நர்வ்ஸ் தானே இஷ்யூ. ஸோ அதனால நான் அக்கு பங்க்சர், அக்கு அந்த அந்த மாதிரியான தெரப்பி சென்டர்ஸ் இதெல்லாம் நான் ட்ரை பண்ணுறேன். அப்போ எனக்கு வந்து ஒரு டூ இயர்ஸில் வந்து அதே மாதிரி ஒரு சென்டரில் ஒரு கிட்டை மீட் பண்ணுறேன். அவங்களும் அதே மாதிரி ஹியரிங் ப்ராப்ளம் இருக்கவங்க. அப்போ அதுக்கு முன்னாடியே ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே நான் வந்து ஒரு ஆடியோலஜிஸ்ட்டை மீட் பண்ணிட்டேன். அவர் சொல்லிட்டாரு ஹியரிங் எய்ட் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் எனக்கு அந்த அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நான் என்ன பண்ணுறேன்,
அக்செப்டன்ஸ் ஏன் இல்லை அப்படின்னா, அவங்க ஃபேமிலியில் பொன் குழந்தையே கிடையாது, எல்லாமே பையனுங்க. மாமியார் ஒரே பொண்ணு தான், அவங்க கூட சிப்ளிங்ஸ் கிடையாது. ஸோ அவங்க அண்ணாங்களுக்கும் பொண்ணுங்க கிடையாது. She was a only daughter in the family. So அவருக்கு அந்த அக்செப்டன்ஸ் வரல. நாங்கள் இனிஷியலாக ராமச்சந்திராவில் போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து நீங்கள் காக்லியர் பண்ணணும், காக்லியர் பண்ணால் உங்களுக்கு டிரான்ஸ்மிட்டர் இங்கே வைப்பாங்க, இதெல்லாம் அவர் இமேஜின் பண்ணிவிட்டு ஒரு பொன் குழந்தைக்கு இது எப்படி வைக்கிறதுன்ற மாதிரி போயிட்டார். அண்டு என்னோட மதர் இன்லா சைட்லேயும் அக்செப்டன்ஸ் இல்லை, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, டாக்டர் தான் சொல்லியிருக்காங்கல்ல நரம்பு வளரும்னு சொல்லிட்டு பொறுமையாக பார்த்துக்கலாம், ஐஏடெல்லாம் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்லா சைடில் சொல்லிட்டாங்க.